தூத்துக்குடியிலிருந்து சங்கர்னு ஒரு பையன் வந்திருந்தான், பேராசிரியர். அந்த பணியை விட்டுட்டு முழு நேரமாட்டு இந்த கலை நிகழ்ச்சியை, அந்த நம்முடைய நாட்டுப்புற அந்த தப்பாட்டம் எவ்வளவு சிறப்பாக ஆடினார்கள். அதே போல சுடர்மணி என்பவர் எவ்வளவு குரல் வளர்த்தோடு பாடல்களை பாடினார்கள். அதுபோல நம்ம திருச்சியிலிருந்து வந்த சுபாஷினி என்று எண்ணுகின்றேன், மிக அற்புதமாக அந்த கும்மாட்டம் கரகாட்டத்தை ஆடினார்கள். ஒயிலாட்டம் போன்ற இவ்வளவு அற்புதமான கலைகள் எல்லாம் கிராம கலைஞர்கள், கிராமப்புற கலைஞர்கள் என்று சொல்கின்றோம். இவர்களுக்கெல்லாம் யாரும் கண்டுகொள்ளாத காலத்தில் மறைந்த தலைவர் கலைஞர் தான் நாட்டுப்புற கலைஞர்கள் எல்லாம் வழங்குகின்ற திட்டத்தை கலைஞர் அவர்களும் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் நடைமுறைப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது நம்முடைய அந்த சங்கர் அவர்கள் சொல்லும்போது கூட பல கலை நிகழ்ச்சியை நடத்திய பெண்மணிகள், செவிலியராக இருக்கின்றவர்கள் கூட இந்த கலை நிகழ்ச்சியிலே தொடர்ந்து கலந்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். கலை நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சென்னையிலே கூட காளி காளீஸ்வரன் என்று எண்ணுகின்றேன், லயோலா கல்லூரியிலே பேராசிரியராக இருந்தவர் அந்த தொழிலை முழுமையாக பேராசிரியராக கடைசி வரை பணியாற்றிவிட்டு அவர் காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரம் கலைஞர்களுடைய பிள்ளைகளை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கல்லூரிகளில் சேர்த்து படிக்க வைப்பதற்கு காளீஸ்வரன் எவ்வளவு அற்புதமாக உதவி செய்தார் என்பது இந்த கலைத்துறையில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவரை தெரியும். தியாக வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அவர். அவர் வழியில்தான் தம்பி சுபாஷ் அவர்களும் தம்பி சங்கர் அவர்களும் அந்த வழியிலேயே சுடர்மணி உட்பட நம்முடைய மூன்றாம் பாலினத்த பெண்மணியான திருச்சியைச் சேர்ந்த சுபாஷினி உட்பட மிகச்சிறப்பு பத்தாயிரத்து.